மாடு விட்டாச்சு மாப்பிள, மாடு விட்டாச்சு மாப்பிள. முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோணர் நினைவாக சக்தி. அக்கா போன உள்ள போய் புடிக்கிட்டு போயிடுவாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள். முதமாடு நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் SP K real Altaf Nemmelikadu Omuttai Ayyanar. Bike வாங்க போச்சா அந்த பள்ளத்தாக்கு தான் போட்டும். மூன்றாவதாக அத்தானி ANR அம்பாள் விச்சூர் லட்சணாசிரி. ஆனால் பறக்குது. நல்லா தள்ளி வாங்க, யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி அவர்களுடைய மாடு. சென்றத கட்ட கவனம்யா, சென்றத கட்ட கவனம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf. மூன்றாவதாக அத்தானி ANR அம்பாள் விச்சூர் முத்துமாரி லட்சணாசிரி. நடைபெறுகிற சிறிய மாட்டில் 15 வண்டி வருதுன்னு. அடுத்து பூஞ்சிட்டு 30 இருக்கு, யாரும் போயிடக்கூடாது.
அத்தா விடுங்க அத்தா, போதும். அப்படியே விட்டுடுங்க.
அண்ணே அப்புறம் படி கணக்காரர் நல்லா தள்ளிடுங்க.
ஆ அதான் ஏற்றுங்க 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 ஏற்றுங்க.
பூஞ்சிட்டு மாடு 30 இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
போயிடுவோம் இதோட. போங்க, அப்படியே ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி.
அப்படியே போங்க அத்தா, அப்படியே போங்க அத்தா.
ஓட்டி வருகின்ற ஜாரதி கனி கரண். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf.
அதான் அப்படியே போங்க. இந்த மலை காம்போம்.
முன்னாடி போறவங்க வாங்க, நல்லா தள்ளி போங்க. தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி KMM Enis Kottur Mayilsamy Thillaiyur அகர வெண்பா தேனி மாவட்டம். தற்பொழுது மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். நான்காவதாக தேனி மாவட்டம் தில்லையூர் அகர வெண்பா. முதமாடு நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf. Car போட்டுறியா, car போட்டுறியா, முன்னாடி போறவங்க போய்கிட்டே இருக்க.
முன்னாடி போறது நல்லா தள்ளி போய்கிட்டே இருங்க.
ஆ
தற்பொழுது மூன்றாவதாக kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. Lorry கிடக்கு கவனமாகப்பா. நான்காவதாக தேனி மாவட்டம் சில்லையூர் அகர வெண்பா அறந்தாங்கி JMM unit Kottur Mayil Sami. Lorry கிடக்கு கவனம். கார் போட்டுமே மாப்பிள, மாப்பிள கார் போட்டோம், கார் போட்டோம்.
போய் இந்த போய்
ஏய் பைக்கு வாங்கயா, வாங்க அம்பலம், நீ நல்லா தள்ளி வா, அப்பதான் வீடியோ எடுக்கலாம். அவங்க தற்பொழுது நான்காவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக தேனி மாவட்ட பெரியகுளம் ரியா நாச்சியார் அவர்களுடைய மாடு. எங்க பாப்போம், ரெண்டுமே நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் தான். இலாத்தனி கைலாசமா கனியா. மீண்டும் முதலாவதாக Nemmelikadu Omudai Ayyanar Poyyathanallur SP K real Altaf. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாத நினைவாக RN Prabhuraman கார்போட்டு. நான்காவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக தேனி மாவட்டம் பெரியகுளம் ரியா நாச்சியார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் சில்லையூர் அகர வெண்பா அறந்தாங்கி JMM போட்டும். தற்பொழுது ஆறாவதாக K Pudupatti K A Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumuga Thevar. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் கார்போட்டும் Poyyathanallur SP K A real Altaf. போட்டி வருகின்ற ஜாரதி சிலாத்தினி கைலாசம்.
இந்த விடுங்க அந்த முத மாடை.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. போட்டி வருகின்ற ஜாரதி கனி கர்ணன். மூன்றாவதாக kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. நான்காவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumuga Thevar.
போங்கதா போங்கதா அப்படியே போய்.
Car போட்டும், கார் போட்டு மாவுல. ஐந்தாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக தேனி மாவட்டம் பெரியகுளம் ரியா நாச்சியார். ஆறாவதாக தேனி மாவட்டம் சில்லையூர் அகர வெண்பா அறந்தாங்கி JMM universe. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் Poyyathanallur SP K real Altaf அவர்களுடைய மார்.
மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் பொய்யாத நல்லூர் SP KA real Altaf. இரண்டாவதாக kottaiyur Chidambaram அம்பலம் அறந்தாங்கி ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. தற்பொழுது நான்காவதாக K Pudupatti K A Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumuga Thevar. வண்டிகளுக்கு கவனம். தற்பொழுது ஆறாவதாக கேஆடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதினெட்டு அக்கா எதிர்கால முதலியார் நினைவாக அறந்தாங்கி எக்ஸ்-எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக RN Prabhuraman. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் பொய்யாத நல்லூர் SP KA real Altaf.
அந்த பக்கம் வைங்க தான். ஐயா அப்படியே போங்க, அப்படியே.
Bike வாங்க, பைக் வாங்க, வேகத்தட கவனம். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumuga Thevar.
Ah okay.
மூன்றாவதாக Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 15 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf. இரண்டாவதாக K Pudupatti K Ambal VRK Adugapatti Arumuga Thevar. Car கவனம், கார் கவனம், போட்டும் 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 போட்டும். வாடா கலை போடு, கார் போடு, கார் போடு, கார் போடும். வாங்கயா, என்ன விளையாட்டு பண்றீங்க? மாடு இப்படி வரையில போங்கயா. மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். தற்பொழுது நான்காவதாக நகரப்பட்டி வாழ்க்கை வைத்தியா.
ஆ பாருங்க கொடிண்ணா. அந்த மாடு முன்னாடி போங்க, அப்படியே போங்க. தான் போயிருங்க. முத மாடு.
நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf. இரண்டாவதாக K Pudupatti K Ambal KSP. தற்பொழுது இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக தானி. அந்த பைக் பின்னாடி வா, பைக்கு முன்னாடி வா. அம்பலம் பைக் என்னன்னு பாரு. பைக்கை மறிச்சாதான் உனக்கு அம்பலம் இன்னைக்கு வாங்க அப்படி முன்னாடி. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை Ayyanar Poyyathanallur SP K real Altaf. Bike விடாதீங்க மாப்பிள்ள, மாட்டுல உள்ள சேர்த்து விடுங்க, பைக்கு விடாதீங்க.
அதான் போய்க்கேன் தான் ரைட்டா.
இரண்டாவதாக Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA C Ramanathan நினைவாக RN Prabhuraman Dravida Munnetra Kazhagam. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
அந்த பக்கம் வைங்க தான்.
கார் போட்டு மாப்பிள்ள லேசா போட்டு.
அப்படியே அப்படியே போய்ங்க.
மீண்டும் முதலாவதாக Poyyathanallur SP K real Altaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் அறந்தாங்கி முன்னாள் எக்ஸ் MLA C Ramanathan நினைவாக RN Prabhuraman Dravida Munnetra Kazhagam இளைஞர் அணி அமைப்பாளர். மூன்றாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Alugapatti VRK Arumuga Thevar. நான்காவதாக விச்சூர் முத்துமாரி லட்சணா அத்தானி ANR அம்பாள்.
இல்லை ஏறுங்க.
ஏய் அது என்னடா தண்ணியா என்னடா இதே மோந்தாந்து ஊத்துறீங்களா மேல?
போய்ங்க
வாங்க பைக்கு முன்னாடி வாங்க. வளைவுல பசு கிடக்கு, வளைவுல பசு கிடக்கு. 3 4 5 மாடு மறிச்சுக்காங்க. சோட்டு 3 4 மாடு கவனம். மாடு சமங்கட்டையில பின்சாரி வண்டியில இருந்துக்கங்கய்யா. பசு கிடக்கு, பசு கிடக்கு. இதுக்கு தாயா சொன்னேன். ஏய் இதுக்கு தாயா சொன்னேன். நீங்க எதையோ பண்ண போறீங்கன்னு பத்தாலும் சொல்றேன். உங்களுக்கு தமிழ்ல தானே சொல்றேன். முன்னாடி போங்க, வீடியோ காரில் விட்டுட்டு அப்புறம் ஏன் போட்டு இந்த பாடு படுத்துறியா?
மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf. இரண்டாவதாக Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumuga Thevar. நான்காவதாக அத்தானி ANR Ambal Vichur Muthumari Lakshana. 1 2 தனியா, 3 4 தனியா. அம்பலம் அப்படியே வாங்க அம்பலம், கரெக்டா வர்றிய. பாக்கி எல்லாம் பேசி ஊத்தி இருக்கிறதெல்லாம் சும்மா வண்டி மாடு ஆற்றுல பூத்து மண்ணு தான் வேலை. அது ஒருத்தன் தான் வேலை பார்க்கிறான். மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். வாடா, நீ எதுவும் பண்ணாம இருந்தா போதும், வாடா. இரண்டாவதாக Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. மூன்றாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumuga Thevar.
ஆ விடுங்க. அந்த ரெண்டு பின்னால் இருக்க 3 4 காமிச்சிடுவோம்.
நான்காவதாக அத்தானி ANR Ambal Vichur Muthumari Lakshana. 1 2 மாடு தனியா, யாரும் போயிடாதீங்க. அடுத்து இன்னொரு 8 செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு.
ஆ மூவ் பண்ணிக்க.
நெம்மேலிக்காடா கோட்டையூரா நாட்டாணி சூர்யாவா சிலாத்தனி கைலாசமா? மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் Poyyathanallur SP K real Altaf. அண்ணே பல்சர் முன்னாடி வந்துருக்கேன், முன்னாடி வந்துருங்க. சைடுல போய் ஒண்ணும் பண்ணாது, மாடு ஒண்ணும் பண்ணாது, வாங்க. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf. இரண்டாவதாக Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman.
இந்த போய்க்க போய்க்க வரசு விட்றான். ஆ
Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. இரண்டாவதாக Poyyathanallur SP K real Altaf Nemmelikkadu ஓமுடைய ஐயனார்.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumuga Thevar. நான்காவதாக கார் போட்டு அத்தானி ANR அம்பாள் விச்சூர் முத்துமாரி லட்சணா. என்னன்னு தெரியல, அறந்தாங்கி மாப்பிள்ள எதுவும் போட்டியில காலையில ஒரு மாதிரி வண்டி ஓட்டுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. வளைவு சென்டர்ல கட்ட கவனம், வளைவுல வண்டி கிடக்கு கவனம். மாப்பிள்ள நீங்க அப்படியே போயிட்டு சூர்யாட்ட உங்களை ஃபாலோ பண்றாருன்னு கேளுங்க, ஏற்படுத்தி தர்றேன்னு. யாருக்கும் இருக்கிறது அவருக்கு விரும்பி. மீண்டும் முதலாவதாக Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. போட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா சென்டர்ல கட்ட சூர்யா கைலாசனை கவனம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf. Nattani சூர்யாவா சிலாத்திரி கைலாசமா? மூன்றாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumugathevar. நான்காவதாக அத்தானி ANR அம்பாள் விச்சூர் முத்துமாரி. கார் போட்டு வாங்க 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 வாங்க. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman Dravida Munnetra Kazhaga இளைஞரணி அமைப்பாளர். இரண்டாவதாக Nemmelikadu Omudi Ayyanar Poyyatha Nallur SP K real Altaf. மூன்றாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Adugapatti VRK Arumugathevar. நான்காவதாக அத்தானி ANR அம்பாள் விச்சூர் முத்துமாரி லட்சணா. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் Kottaiyur Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. இரண்டாவதாக Nemmeli Poyyatha Nallur SP K real Altaf. Car போட்டு கார் போட்டு மாடு கவனம் மறிச்சுக்காம மறிச்சு ஓட்டிக்கங்க. முத மாடு kottaiyur சிதம்பரம் அம்பலம், இரண்டாவதாக நெம்மேலிக்காடு. முத மாடு Kottaiyur Chidambaram Ambalam Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN பிரபு ராமன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Nemmelikadu Omudi Ayyanar Poyyatha Nallur SP K real Altaf. Nattani சூர்யாவை சிலாத்தினி கைலாசமா கோடு கவனம். மாப்பிள்ள ஓரங்கட்டுங்க.
அதான் பையன் திருப்பி.
குதிரை வண்டி.